உபத்தொழில் கவிதையும் விமர்சனமும் என்கிறது இவரது இலக்கிய பயணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பாரதிதாசன் விருதில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்மஸ்ரீ விருதினையும் கடந்து தொடர்கிறது இவரது விருது வேட்டை. நவீன மலையாள இலக்கியத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்த மொழிபெயர்ப்பாளர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் துவங்கப்பட்ட சிற்பி அறக்கட்டளை தமிழ் கலைஞர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகள் பரிசுகள் அளித்து கௌரவித்து வருவது இலக்கிய உலகிற்கான இவரது அரும்பணி எனலாம். இவர் வகிக்காத பதவி இல்லை, பெறாத விருது இல்லை, எழுதாத எழுத்து இல்லை, ஆற்றாத சேவை இல்லை எனலாம். ஆகச்சிறந்த நமக்கெல்லாம் மூத்த முன்னோடியாம் தோழர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
தேசத்தின் இறையாண்மை கேள்வி கேள்விக்குறிகளாகும் தீமை தொடர்ந்திடலாமோ தோழர்களே, விடுதலை வேள்வியின் தீபம் அணைந்திடலாமோ தோழர்களே என்று இந்திய பெருநிலம்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பொன்விழா ஆண்டு துவங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு எமர்ஜென்சி காலத்தில் யாரும் எழுதக்கூடாது, பேசக்கூடாது என்று கருத்துரிமை முற்றிலும் ஒடுக்கப்பட்ட சூழலில் அதற்கு எதிராக படைப்பாளர்கள் நாங்கள் அணிதிரள்வோம் என்று உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் பின்னால் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமாக கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ச்சியான கருத்துரிமை பண்பாட்டு போராட்டத்தை நடத்தி வருகிறது. அந்த பண்பாட்டு போராட்டத்தினுடைய வடிவமாக ஐம்பதாவது ஆண்டை நோக்கி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் நகர்ந்திருக்கிறது. அதை கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய பொன்விழா ஆண்டு லட்சினை என்பது தற்போது வெளியிடப்படுகிறது. தமுஎகசவினுடைய மதிப்புறு தலைவர் சு வெங்கடேசன் அவர்கள் லட்சினையை வெளியிட்டு நிகழ்ச்சி செய்வார். தமுஎகசவினுடைய மாநில நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தோழர் வெண்புரா, லட்சுமிகாந்தன், வசந்தி, ஈஸ்வரன், எழுத்தாளர் காமத்துறை, உமர் ஃபாரூக், தோழர் நந்தலாலா, ஆ வெற்றிச்செல்வி தோழர் மேலே வாங்க, வெற்றிச்செல்வி மேலே வாங்க. மாநில குழு உறுப்பினர் தோழர் வெற்றிச்செல்வி, மு ஆனந்தன், கண்ணன், எழுத்தாளர் மாதவராஜ், மாநில குழு உறுப்பினர்கள் யாராவது இருக்கீங்கன்னு தெரியல. இருக்கிற எல்லா தோழர்களும் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தோழர் சேகரன், கலைக்கோவன், ஈரோடு கலைக்கோவன், குமார், திருப்பூர் குமார், அருள்மணி,
இந்திய பெருநிலம் எழுபதுகளின் மத்தியில் பேச்சுரிமை, எழுத்துரிமை மறுக்கப்பட்ட இருள் சூழ்ந்த இருண்ட காலச்சூழலில் தொடங்கப்பட்டது நமது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். ஐம்பது ஆண்டு கால எழுச்சிமிகு பயணத்தின் பொன்விழா கொண்டாட்டத்தில் தொடக்கமாக பொன்விழா இலச்சினை இப்போது வெளியிடப்படுகிறது. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் எழுத்தாளர் சு வெங்கடேசன், மாநில தலைவர் மதுக்கூர் ராமலிங்கம், மாநில பொதுச் செயலாளர் ஆதவன் தீட்சண்யா மற்றும் மாநில உறுப்பினர்கள் அனைவரும் வெளியிட்டு மகிழ்கின்றனர். படைப்பு, பண்பாடு, கருத்துரிமை, இதுதான் நம் இந்த பொன்விழா ஆண்டின் லட்சணையாக இருக்கின்றது. அனைவரும் கரவொலி எழுப்பி இந்த இலச்சினையை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொன்விழா லட்சணை வெளியிட்டு கோவை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த அனைவருக்கும் மிகவும் நன்றி தோழர்களே.